السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم وهو أصدق الصادقين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹ் தஆலா திருலோக ரட்சகர் சர்வரே அம்பியா சர்க்கார் ஜஹான் சர்வரே ஆலம் சர்தாரே காயினாத் கண்ணான் அஹ்மது கருத்திலே ஹாபீப் கல்விலே மஹமூத் புரட்சி வித்தகர் புன்னகை தாசர் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா மஹமூது நாதர் அசலுல் உசூல் ஹகீகத்துல் ஹகாயிக் சிருல் அஸ்ரார் ஹஜ்ரத் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருஉம்மத்தில் ஆக்கி வைத்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் அல்லாஹ் தஆலா நம்மை அவனுடைய வலியுல்லாக்கள் அவுலியாக்களுடைய கரம் பற்ற தௌஃபீக் செய்து அந்த நாதாக்களுடைய தர்பாரில் இது போன்ற ஒரு சிறப்பான நாளை கொண்டாட தௌஃபீக் செய்தான் அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ஷைக் நாயகி காதிலர் அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தஆலா ஒரு சிறப்பான மாதத்தை நமக்கு வழங்கி இருக்கிறார். அந்த மாதத்துடைய முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்தாக இருக்கிறது. அதில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைந்து கொண்டவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அடுத்த பத்து அல்லாஹ்வுடைய மகஃபிரத்துடைய பத்தாக இருக்கிறது. அதிலும் அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தை பெற்ற நல்ல சீதேவிகளாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்குவானாக. அகில உலக முஸ்லிம்களை அல்லாஹ் ஆக்குவானாக. நஜாத்தும் மினன்னாருடைய பத்தியில் அல்லாஹ் தஆலா நஜாத்தும் மினன்னாரை பெற்றவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அன்பர்களே, ரமதானுடைய மாதம் இருக்கிறது, அது ஒரு மஹ்லூக். ரமதான் என்பது ஒரு மஹ்லூக். அந்த மஹ்லூக்குடைய முதல் பத்தை அல்லாஹ் ரஹ்மத்துடைய பத்தாக வைத்திருக்கிறார். அதனுடைய இரண்டாவது பத்தை அல்லாஹ் மகஃபிரத்துடைய பத்தாக வைத்திருக்கிறார். அதனுடைய மூன்றாவது பத்தை அல்லாஹ் நஜாத்தும் மினன்னாருடைய பத்தாக வைத்திருக்கிறார். ஆனால் அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த மஹ்லூக்கை விட ஒரு சிறப்பான ஒரு நிஸ்பத்தை அல்லாஹ் கொடுத்தான், ஒரு ஆதரவை அல்லாஹ் கொடுத்தான், ஒரு ஈமானை அல்லாஹ் கொடுத்தான். அது அந்த வலிமாருக்கு தொடர்பாக இருக்கிறது. என்று கேட்டால் நாம மக்கள் இந்த ரமதான் நம்மை விட்டு சென்று கொண்டிருக்கிறது என்று கவலைப்படுறோம். இனி ரஹ்மத்து கிடைக்குமா என்று கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று கேட்டால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபி இபாதி, நபியே என் அடியார்களுக்கு அறிவியுங்கள், அன்னி அனல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக நான் தான் கஃபூராகவும் ரஹீமாவும் இருக்கிறேன் அல்லாஹ் தஆலா. என்ன சொல்ற அன்பர்களே, ரஹ்மத்துடைய 10 ரம்ஜான்ல போயிடுச்சு, இனி ரஹ்மத்து கிடைக்காதுன்னு நினைக்காத. கஃபூர ரஹீம நான் தான் சொல்லுங்க நபியே. மாசத்துல 30, வருஷத்துல 30 நாள் மட்டும் ஒரு ரஹ்மத்து கிடையாது. ரமதானுடைய முதல் 10 மட்டும் ரஹ்மத்துடைய 10 கிடையாது. ஒவ்வொரு வருடத்துடைய லமஹா லமஹா ரஹ்மத் தான். லமஹா லமஹா என்ன போதா வினாடி வினாடி ரஹ்மத்து தான். அந்த ஜாத்தை பார்க்கை நமக்கு வழங்கினார்களே அந்த சூஃபியாக்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய விஷயத்தை அல்லாஹ் கொடுக்குறா. நபி இபாதி, நபியின் அடியார்களுக்கு அறிவித்தது, அன்னி அனல் கஃபூருர் ரஹீம், நான் தான் கஃபூரா இருக்கிறேன் ரஹீமா இருக்கிறேன், என்ன செய்யுங்க நபியே என் அடியார்களுக்கு அறிவித்து விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான் என்றால் அன்பர்கள் நமக்கு என்ன கவலை இருக்கு அன்பர்களே. அல்லாஹ் அக்பர். அந்த அல்லாஹ் ஷைக்கு கூடவே காத்து கொடுத்திருக்கிறார். அதனால ஹதீஸ் ஷரீஃபுகளை வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவர்களுக்கு முன்னால் சஹாபாக்கள் அறிவிப்பு செய்றாங்க. சஹாபாக்களுக்கு முன்னால் எதிரி படைகள் சில பேர் அரெஸ்ட் பண்ணி ரசூலுல்லாஹ்க்கு முன்னால் கொண்டு வரப்படும். அப்படி கொண்டு வரும் பொழுது அங்க ஒரு தாய் நின்றாங்க. அந்த தாய் எதையோ தேடிக் கொண்டிருந்தார்கள். சஹாபாக்களும் பார்த்தாங்க, பெருமானாரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த கூட்டத்தோடு அந்த தாய் ஒரு சின்ன குழந்தையை பார்த்தவுடன் ஓடி போய் அந்த அம்மா அந்த குழந்தையை வாரி அணைச்சி முத்தமிட்டு கொஞ்சி மடியில வச்சு கொண்டு இருக்கிறார். கைதிகளை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வரும் பொழுது கைதிகள் அந்த குழந்தையை கொண்டு வந்திருக்கிறார். இந்த தாயை தனியா கொண்டு வந்தாங்க. அந்த தாய் தன் குழந்தையை எடுத்து கொண்டவுடன் கட்டி அணைச்சி வாரி அணைச்சி முத்தமிட்டு தன்னுடைய மடியில இடுப்புல எடுத்து வச்சுக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், இந்த தாய் அந்த குழந்தையை நரகத்துல போடுவாரா நெருப்புல போடுவாரா என்பதாக பெருமானார் கேட்டாங்க. சஹாபாக்கள் இல்லை யாரும் சொல்லிட்டாங்க. அப்போ பெருமானார் சொன்னாங்க, வல்லாஹு அர்ஹமு மின் ஹாதிஹி, அல்லாஹ் இந்த தாயை விட இரக்கசாலிதான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் யாரு போனா எழுபது தாயோட கிருபை அல்லாஹ். இந்த ஒரு தாய் சற்று கொஞ்ச நேரங்கள் தன் குழந்தையை பிரிஞ்சு இருந்தவர் தன்னுடைய பாசத்தின் கொஞ்சத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு முன்னால் அந்த தாய் யாரா இருக்கிறா போதா அந்த குழந்தைய நரகத்துல போட மாட்டான், நெருப்புல போட மாட்டான்னா ஏதோ ஒரு தாயை விட கிருபையான அல்லாஹ் ஒரு காலம் இருந்தா அல்லாஹ் நிச்சயமா நரகத்துல போட மாட்டான்.
ஈமான் போலா கவலையே பட வேண்டாம் இன்ஷா அல்லாஹ். அப்படி அல்லாஹ் போடுற பழக்கான கிட்ட வந்து அப்படி போடுறதா இருந்தா நம்மளை முஸ்லீம் ஆக்கியிருக்க மாட்டான், மூமின் ஆக்கியிருக்க மாட்டான், முஹ்சின் ஆக்கியிருக்க மாட்டான், முத்தகி ஆக்கியிருக்க மாட்டான், முஹைத் ஆக்கியிருக்க மாட்டான். இவ்வளவு அல்லாஹ் ஆக்கியதுக்கு காரணம் பதுகுதி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னத்தில நுழைக்கதான் அல்லாஹ் வந்தார். ஏன்னா அடியாருக்குள்ள நுழைஞ்சிக்க, என் சொர்க்கத்துக்குள்ள நுழைஞ்சிக்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் கருணையும் உருவாகணும் போலா. அதனாலதான் அல்லாஹ் திரும்ப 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 வலிமாருடைய மாற்றத்தை கொண்டு வந்து நம்மளை மன்னித்தே அல்லாஹ் அனுப்புகிறான். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நாம அல்லாஹ் விஷயத்துல ஒரு நிராசையா இருக்க, சந்தோஷமா இருந்து திருப்தியா இருக்கு இன்ஷா அல்லாஹ். ஒரு காலமும் அல்லாஹ் நம்மளை என்ன செய்ய மாட்டான். ஏன்னா அல்லாஹ் நம்முடைய மௌலாவா இருக்கான். அல்லாஹ் வலியுல் மூமினின், மூமினுடைய வலியா அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் மௌலாவா இருக்கிறான் மூமின்களுக்கு. காஃபிர்களுக்கு நான் மௌலா இல்லைன்ட்டா அல்லாஹ் தாலா. அதே எந்த மௌலா தன்னுடைய அருமையை கொண்டு போய் நரகத்துல போடுவான் என்பது ஒரு காலமும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளை என்ன செய்ய மாட்டான், நரகத்துக்கு நிச்சயம் போட மாட்டான் அல்லாஹ். அல்லாஹ் எப்படி இஸ்லாமிய ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சர்க்கார் ஒரு வழியா நடந்து வருகிறார். அப்போ ஒரு சின்ன பையனை பாக்குறாங்க. அந்த சின்ன பையன் சேத்துல போய் விழுந்து சட்டையெல்லாம் அழுக்காக்கி சேத்துலயே விளையாடி. அதை பார்த்த மற்ற மக்கள் அப்படியே அந்த பையனை பார்த்து கடந்து போயிட்டாங்க சிரிச்சு. ஆனால் தூரத்திலிருந்து அந்த பையனுடைய தாய் பார்த்துட்டு வேகமா வந்து முதுகுல ஒரு அடி வேகமா போட்டு அவனை வீட்டுக்குள்ள இழுத்துட்டு போய் அவனை கழுவி குளிப்பாட்டி சுத்தம் பண்ணி புது ட்ரெஸ் உடுத்தி அத்தர் போட்டு கொண்டு வந்து வெளியில நிறுத்தினான். இதை பார்த்து அபாயத்தில் இஸ்லாமிய ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போ என்று அழுக ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் ஏதோ ஒரு தாயத்தை கிருபையா இருந்தா தெரியுது. அதனால்தான் நாங்கள் பாவம் செய்யும் பொழுதுதான் எங்களை இழுத்துட்டு போய் இந்த மாதிரி கைதுல கதிரில் உட்கார வச்சு இந்த மாதிரி நல்லடியாருடைய சொகத்துல உட்கார வச்சு பரிசுத்தமாக்கி அனுப்புறியா தான். இதுல நீ ஒரு காலமும் சும்மா விட மாட்டேன்ட்டாங்க. அல்லாஹ் அக்பர். அந்த மாதிரி தாய் அன்பருக்கு, அந்த மாதிரி அல்லா அன்பர்கள் அல்லாஹ் நமக்கு அந்த மாதிரி அல்லாஹ் செயத்தை நமக்கு காமிச்சு கொடுத்துருக்காங்க. அதனால நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். ரசூலுடைய தர்பார், ரசூலும் ரஹீமா இருக்கிறாங்க. யாரா இருக்கிறார் அன்பர்களே? அல்லாஹ்வும் ரஹீமா இருக்கிறான், பெருமானாரும் ரஹீமா இருக்கிறார், பெருமானார் ரஹமத்தாவும் இருக்கிறார். ரசூலுல்லாஹ் யாராவும் இருக்கிறாங்க, ரஹமத்தாவும் இருக்கிறாங்க. பில் முஃமினீன ரஊஃபு ரஹீமாவும் இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் நமக்கு கிடைக்குது, ரசூலுல்லாஹ்வுடைய ரஹமத்தும் கிடைக்குது. சர்க்கார் சொன்னாங்க, ரெண்டு ரஹீமுடைய கருணைக்கு நடுவுல நம்ம வாழ்க்கை போயிடுச்சு. அல்லாஹ் தன் தரப்பிலிருந்து ரஹமத்துகளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். பெருமானார் தன் தரப்பிலிருந்து நம்மை சிறப்பாக்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதுதான் அல்லாஹ் அல்லாஹ் உங்களை உயர்வாக்குவான். அல்லாஹ் ரசூலுடைய தர்பார், சர்க்காருடைய தர்பார், எங்க இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான். ரசூலுடைய தர்பார்ல அல்லாஹ் மன்னிப்பான், அங்க நிச்சயம் மன்னிப்பான். அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டா மன்னிப்பானாங்கிறது அடுத்த சப்ஜெக்ட். இந்த இடத்துக்கு போயிட்டா நிச்சயம் அல்லாஹ் மன்னிப்பான். ஏன் குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவா சொல்றான்? ஏன்னா பெருமானார் தான் ரஹமத்தாவே இருக்கிறாங்க. அந்த வாசலுக்கு போனா ரஹமத்து மட்டும்தான் கிடைக்கும்.
வாசலுக்கு போனா ரஹ்மத் மட்டும் தான் கிடைக்கும். நபியை பாவம் செய்த அடியார்கள் உங்க வாசலுக்கு வரட்டா அல்லாஹ் தஆலா. தகப்பரும் தான் அங்க வந்து அல்லாஹ் இஸ்திக்ஃபார் செய்யணும். வஸ்தகஃபர லஹுமுர் ரசூல், அவனுக்காக நபியை நீங்களும் இஸ்திக்ஃபார் செய்தால் இந்த வஜதுல்லா அவன் அல்லாஹ்வை பெற்றுக் கொள்வான். என்ன பசார சொல்லிட்டான் போல அல்லாஹ் நபியுடைய வாசலுக்கு வந்துட்டு அல்லாஹ்வே உனக்கு கிடைச்சிருவான். என்ன மாதிரி அல்லாஹ் கிடைப்பான் தெரியுமா? முன்தகிமான அல்லாஹ், ஜப்பாரான அல்லாஹ் கிடைக்க மாட்டான். தப்பாவே ரஹீமான அல்லாஹ் கிடைப்பான். என்ன அல்லாஹ் கிடைப்பான் போல? ரசூலுடைய வாசல்ல ரஹ்மானான அல்லாஹ், ரஹீமான அல்லாஹ் கிடைப்பான். நபியுடைய வாசலுக்கு போயிட்டான். அல்லாஹ் பெருமானாருக்கு வேறொரு ஆயத்துல உத்தரவு போட்டான். நம்மள அல்லாஹ் அந்த வாசலுக்கு போக சொல்றான். ரசூல்ட்ட என்ன தெரியுமா சொல்றான் அல்லாஹ் தஆலா? இதா ஜாஅ அல்லதீன யுமினூன பி ஆயாத்தினா, நபியே என்னுடைய அத்தாட்சிகளை ஈமான் கொண்டவர்கள் உங்க வாசலுக்கு வந்தாங்க, ஃபகுல் சலாமுன் அலைக்கும், நீங்க அவர்களுக்கு சலாம் சொல்லுங்க. யாரும் சொல்லுங்க, நான் உங்க வாசலுக்கு வர சொல்லிட்டான். அவன் பாவம் செஞ்சு உங்க வாசல்ல வந்து நிற்கிறான், வேற கதி இல்ல இருக்கிறான், வேற வசதி இல்ல வந்து நிற்கிறான். நபியே ஃபகுல் சலாமுன் அலைக்கும், வந்தா நீங்க சலாம் சொல்லுங்க நபியே. கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, அந்த அடியார்ட்ட சொல்லுங்க, நிச்சயமா உங்களுடைய ரப்பு தன் மீது ரஹ்மத்தை வாஜிபாக்கிட்டான்னு சொல்லுங்க நபி. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். என்ன அல்லாஹ்வுடைய கருணை அன்பர்களே, நபியுடைய வாசலுக்கு போக போயிட்டு நபிக்கு அல்லாஹ் என்ன உத்தரவு போட்டா, நபியே அடியார்கள் உங்ககிட்ட வந்தா நபியே நீங்க சலாம் சொல்லி அவர்களுக்கு சொல்லுங்க, அல்லாஹ் ரஹ்மத்தை தன் மீது என்ன ஆகிட்டான், வாஜிபாக்கிட்டான்னு சொல்லுங்கட்டாங்க. ஆனா அன்பர்களே, நமக்கு அல்லாஹ் விட்டாண்டா சர்க்காருடைய வாசல் கொடுத்துருக்கிறான், மனாஃபி வசூல் செய்யக்கூடிய வாசல் கொடுத்துருக்கிறான். நம்ம பெருமானாருடைய தர்பாருக்கு போறோமோ இல்லையோ, பெருமானார்ல பணா வாங்க இந்த நாதாக்குடைய தர்பார் இருந்தாலும் அதே பக்கம் தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது, அதுல எந்த சந்தேகமும் என்ன கிடையாது போல. அதனால இந்த தர்பாருக்கு வந்திருக்கிறோம். இங்க வந்த நாம அல்லாஹ்வை வாங்கி அல்லாஹ் அக்பர் மாசிவத்தா கைகுண்டாக்கு எந்த வசனமும் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த பார்வையை மிச்சம் உள்ள சர்க்கார் வாங்கி அல்லாஹ் யாதுல ஓ யாத்துல ஓ மஸ்துல ஓ சுஹூதுல அந்த பாக்கியத்தை கூட இருந்தா, ஓ திக்கல்ல வாழ வேண்டாம், ஓ கிக்கல்ல வாழ வேண்டாம், ஓ ஆறு காத்த வாழ வேண்டாம், உன்னை தரிசிக்கிற பாக்கியத்தை கூட இருந்தா சதா நினைக்கூடிய வாழ வேண்டாம். அதை கேட்கணும் போனா என்ன இந்த வாசல்ல வந்து வேற என்ன வாங்க போறோம்? வாழ்நாள் முழுக்க அல்லாவை காமிச்சு கொடுத்த அந்த வழிமாறுடைய வாசல்ல துனியாவை கேட்டு புரோஜனமே இல்லை. எந்த துனியா? பெருமானார் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஒப்பிப்ப இணைய மின் துனியா குண்டாக்க சொல்லிட்டான், உங்க துனியா தாங்கிற சொல்லிட்டான். பெருமானார் தாமத கூட நிஸ்பல் செய்கிற துனியா என்ன சொல்றாங்க சொல்லிட்டா, ஒப்பிப்ப இணைய மின் துனியா உங்க துனியா மாறி வழி துனியா. இன்னொரு ஹதீஸ்ல சொல்லும்போது எனக்கும் இந்த துனியாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு மனிதன் பிரயாணம் செய்து வந்தால் ஒரு மரத்தின் நிழலில் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தால் திரும்ப தன்னுடைய பிரயாணத்தை தொடர ஆரம்பித்தானே, அது போன்றுதான் எனக்கும் இந்த துனியாவுக்கும் உள்ள சம்மதம் தாங்கிற சொல்லு. இந்த துனியாவுக்கு எனக்கு எந்த சம்மதமும் இல்லை. இந்த அல்ப துனியா வாங்கி நாம் என்ன செய்ய போறோம் போல. அதனால இந்த துனியாவுக்கு வந்ததனுடைய நோக்கம் புது சனாசி அப்படி சனாசியா அல்லாஹ் அறிகிறது, தன்னை அறிகிறது. அதை இந்த வாசல்ல அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். நாம இன்று எதுக்கு பொருந்தமோ அதை அல்லாஹ் தாலா இந்த வாசல்ல வச்சிருக்கான். அதனால நாம் அதை என்ன செய்ய நண்பர்களே, பாடுபட்டு செய்யக்கூடிய தர்பார் அதை கேட்கணும். சர்க்கார் நாம அதை கேட்கும் போது படுற சந்தோஷம் வேற எதை கேட்பதிலும் சந்தோஷப்பட மாட்டாங்க. சர்க்கார் கேட்கிறேன் போகும்போது காலை வாங்கிட்டு போயிடும் சார். அது நிச்சயமா அல்லாஹ் நம்மளை மன்னிப்பா. ஒரு காலமும் அல்லாஹ் நம்மளை தண்டிக்கவே மாட்டான். சொல்றேன், தண்டிக்கிற நோக்கம் இருந்தா அல்லாஹ் நமக்கு ரமதான கொடுத்துருக்கவும் மாட்டான். அல்லாஹ் அல்லாஹ் கேட்க மாட்டான், லைலத்துல் கத்ரையும் கொடுத்திருக்க மாட்டான். அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் அவருடைய இறை நேசர்களாகவும் அவருடைய இறை நேசர்களை நேசிப்பவர்களாகவும் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலும் அல்லாஹ்வுடைய வலிமார்களும் எப்படி வாழ சொன்னார்களோ அப்படி வாழக்கூடிய நல்ல சீதேவிகளா அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் ஆகியவர் புரிவானாக. வாஹி ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.